தீபிகா, கோகுலாஷ்டமிக்கு நம்ம சர்ப்ரைஸ் என்னன்னு நம்ம கஸ்டமருக்கு எல்லாம் சொல்லியாச்சா?
சேர்ந்து சொல்லிடலாமா? நம்ம கிளாத்திங் கல்ச்சர்ல டபுள் தமாக்காங்க. கோகுலாஷ்டமிக்கு ரெண்டு சர்ப்ரைஸ் உங்களுக்காக இருக்கு. சர்ப்ரைஸ் நம்பர் 1 என்னன்னா, ஆகஸ்ட் 9ல இருந்து பர்ச்சேஸ் பண்ற ஒவ்வொருத்தருக்கும், அதாவது மினிமம் ₹1000 வேல்யூ பில்லிங் பண்ணீங்கன்னா உங்க வீட்ல இருக்கிற குட்டீஸ் சுட்டீஸ்க்கு ஃப்ரீயா ராதா மேக்கப் அண்ட் கிருஷ்ணர் மேக்கப் நாங்க பண்ணி விடுறோங்க.
குட்டீஸ்க்கு ட்ரெஸ்ஸஸும் அக்சசரிஸும் நீங்க கொண்டு வந்துருங்க. உங்க குட்டீஸ்க்கு ஃப்ரீ மேக்கப் நாங்க பண்ணி விடுறோம்.
செகண்ட் சர்ப்ரைஸ் என்னன்னு தானே கேக்குறீங்க? கோகுலாஷ்டமி, அதாவது ஆகஸ்ட் 16 அன்னைக்கு நம்ம கிளாத்திங் கல்ச்சர்ல சூப்பர்வான கிட்ஸ் காம்படிஷன் நடத்த போறோங்க. டான்ஸ், கேம்ஸ் எல்லாமே இருக்கு. காம்படிஷனோட ரூல்ஸ் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம், பாத்துக்குங்க.
அதுக்கு புக்கிங் பண்ணணும்ல?
கண்டிப்பாங்க, ரெண்டு ஈவெண்ட்டுக்கும் ப்ரீ புக்கிங் பண்ணணும். கீழே தெரியற நம்பருக்கு கால் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. பில் நம்பர் மஸ்ட்டுங்க, மறந்துடாதீங்க.
இந்த கோகுலாஷ்டமிய
நம்ம கிளாத்திங் கல்ச்சரோட
சேர்ந்து கொண்டாட
நீங்க ரெடியா?